ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த பதிவு. அதாவது ஒரு முக்கியமான விஷயந்தான், ஆனாலும் எல்லாரும் பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுற மாதிரியான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது பகல் நேரத்தில் ஒரு குழந்தை உருவாகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை உருவாகிறனா என்ன நடக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாதான் கரு உருவாகும் இல்லைங்களா? அப்படி ஒரு கரு வந்து பகல் நேரத்தில் உருவாச்சு அப்படின்னா அந்த கருவுக்கு சூரிய சந்திர தோஷம் வரும். அதனால் பகல் நேரத்தில் கரு உருவாகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எந்த புக்ஸ்லேயோ அல்லது எந்த பழைய நூல்கள்லையோ எந்த சித்தர்களோ எந்த முனிவர்களோ யாரும் இதை எழுதி வைக்கல. இந்த காலத்து கமர்ஷியல் ஜோதிடர்கள் இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சரி, அவங்க பேசிட்டு போகிறாங்க. ஆனால் இதுக்கு விளக்கம் மட்டும்தான். நான் ஏன் அவங்க பேசுகிறாங்க, எதுக்கு பேசுனாங்க, அப்படி பேசலாமா பேசக்கூடாதா, அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. யார் வேணால் என்ன வேணால் பேசிக்கலாம். இப்போ தான் கருத்து சுதந்திரம் இருக்கே, யார் வேணால் பேசிக்கலாம், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது எப்படி, இந்த உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். ஒரு கரு எந்த நேரத்தில் உருவாகணும் அப்படின்றது நம்மெல்லாம் முடிவு பண்ண முடியாது. நம்மெல்லாம் வெறும் மனிதர்கள், நம்மெல்லாம் முடிவு பண்ண முடியாது. அந்த கடவுள் தான் முடிவு பண்ணுவார். ஓகேங்களா? அவருக்கு பகல் நேரத்தில் கரு உருவாக்கணும்னு முடிவு பண்ணாருன்னா பகலில் உருவாக்குவார். நைட்டில் தான் உருவாக்கணும்னு முடிவு பண்ணாருன்னா இரவு நேரத்தில் உருவாக்குவார். விடிய காலையில் உருவாக்கணும்னு நினச்சா உருவாக்குவார். மதியம் 12 மணிக்கு ஒரு கரு உருவாகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா உருவாக்குவார். ஓகேங்களா? அதே மாதிரி தான் அந்த கரு வளர்ந்து ஒரு குழந்தையாக இந்த உலகத்துக்குள்ளே எப்போ காலடி எடுத்து வைக்கணும், அந்த கருவுடைய முதல் சுவாசம், அந்த கரு வெளியே வந்து அம்மாவோட அந்த தொப்புள் கொடி வழியாக சுவாசிச்சுட்டு இருந்த குழந்தை முதல்ல இந்த உலகத்துக்கு வந்ததும் முதல் சுவாசம் எப்போ எடுக்குதோ அந்த நிமிஷத்தில் இருந்து தான் அந்த குழந்தையோடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் தொடங்குது. அந்த செகண்ட்ல இருந்து தான் அந்த குழந்தைக்கு ஜாதகமும் ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது கடவுள் தான் முடிவெடுப்பார், அந்த குழந்தை எந்த நிமிஷம் இந்த உலகத்தோட முதல் சுவாசத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத. யாருனாலையும் அதை முடிவு பண்ணவே முடியாது. அதனால் கடவுள் தான் அதை அந்த குழந்தைய பிறக்க வைக்கிறார். அது அவர் முடிவெடுக்கிறது. எந்த கிரக நிலையில் என்னென்ன கிரகங்கள் அதுக்கு என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்குற இடத்துல அந்த குழந்தைய பிறக்க வைக்கணும் அப்படிங்கிறது கடவுள் அந்த குழந்தை அதுக்கு முன்னத்த ஜென்மத்தில் என்னென்ன பாவ மூட்டைகளோட கடவுள்கிட்ட போய் சேர்ந்துருக்கோ அந்த கணக்கை வச்சு கடவுள் அந்த நேரத்தில் அந்த குழந்தைய பிறக்க வைப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு அம்மா அப்பா முடிவு பண்ண முடியாது, ஒரு டாக்டர் முடிவு பண்ண முடியாது, இல்லை எந்த ஒரு ஜோதிடரும் குறித்து கொடுக்குறாங்க இல்லையா, இந்த நேரத்தில் குழந்தை வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நேரத்துல எல்லாம் அந்த குழந்தை பிறக்காது. கடவுள் எந்த நேரத்தில் முடிவெடுக்கிறாரோ அந்த நேரத்தில் தான் பிறக்கும். நீங்கள் நினச்சிப்பீங்க, நிறைய பேர் ஜோதிடர்கள் கிட்ட நல்ல நேரம் குறிச்சிட்டு போய் அந்த நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அப்படி நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி வெளியே எடுத்ததும் அந்த குழந்தை வெளியே வந்து சுவாசிக்குது இல்லையா? அந்த சுவாசிக்கிற நிமிஷத்தை முடிவெடுக்கிறது கடவுள் தான். ஓகேங்களா? நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண சொல்ல நேரத்தில் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிட்டாருன்னு நினைக்காதீங்க. அந்த நேரத்தையே கடவுள் தான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதனால கடவுள் தான் முடிவெடுப்பாரோ தவிர வேற யாருமே ஒரு குழந்தை கரு உருவாகிறதையோ அல்லது அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வந்து பிறக்கிறதையோ யாருனாலையும் முடிவு பண்ணவே முடியாது. ஓகேங்களா? அப்படி ஒரு குழந்தை பிறந்த நேரத்தில் அதுக்கு ஏதோ ஒரு கிரகநிலை காரணமாக தோஷம் அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸ் நல்லா யோசிச்சுக்கோங்க. தோஷம்ன்றது ஒன்றுமே கிடையாது. ஒன்றுமே கிடையாதுன்னா ஒன்றுமே கிடையாது. சந்தோஷத்தை தவிர வேற எந்த தோஷமும் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இப்போதான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷம் அப்படிங்கிற அந்த ரெண்டு தோஷத்தையும் கழுத்தை பிடிச்சி தள்ளிட்டு இருக்கோம். ஓகேங்களா? திருமணத்துக்கு ராகு கேது இருக்கணுமா, செவ்வாய் இருக்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்கல்ல. அந்த ரெண்டு விஷயத்தையும் தோஷம் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அதை கழுத்தை பிடிச்சி கொஞ்சம் ஜோதிடர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கோம் அதை. ஆனால் சிலர் அதையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு தோஷம் போதும், புரிஞ்சதுங்களா? நம்ம மக்கள் அலக்களிக்கப்படுறாங்க அந்த ரெண்டு தோஷத்துக்கே. செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி செவ்வாய் தோஷம்னா முதல்ல என்னன்னு சொல்லணும், புரிஞ்சதுங்களா? செவ்வாய் தோஷன்றது ஒரு ஒன்றுமே கிடையாதுன்னா ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். திருமணம் அப்படின்றதுக்கு ஒரு ஆணுடைய லக்னம் நல்லா இருக்கணும், அவனுடைய ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும், அவனோட சுக்கிரன் நல்லா இருக்கணும். அவனுக்கு நல்ல மனைவி வந்து பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும்னா அவனோட சுக்கிரனும் ஏழாம் பாவமும் சிறப்பாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே போல் தசாபுத்திகள், அப்போ நடக்கிற தசாபுத்திகள் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும். அவன் மனைவி அவன் மேலே காதல் செய்யணும்னா அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும். ஒரு நல்ல தாம்பத்தியம் இருக்கணும்னா மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போய் இணை பிரியாமல் இருக்கணும்னா 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள உண்மை இருக்கணும். நான் இன்னொரு பொண்ணை நினைக்க கூட மாட்டேன், என் மனைவியோட மட்டுமே வாழுவேன் அப்படின்னா அவனுக்கு ஒன்பதாம் பாவம் சிறப்பாக இருக்கணும்.
ஓகேங்களா? 9ஆம் பாவம் கெட்டு போய் இருந்துச்சுன்னா அவன் பல பெண்களையும் பார்க்கக்கூடியவனாக இருப்பான். இத்தனை விஷயங்கள் இருக்கோ தவிர செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம்னு மட்டும் சொல்கிறீங்க, பெண்ணோட ஜாதகம் இதே எப்படி ஆணுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணுமோ அதே மாதிரி பெண்ணுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் கெட்டு போயிருந்ததா அவ கணவரால் அவன் கஷ்டப்படுவான். ஓகேங்களா? செவ்வாய் நல்லா இருந்ததா அவர் நல்லா சுகப்படுவா. அது செவ்வாய் வல்லத்தன்மையோட இருந்ததா அவளுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்து அவளை ஒரு ராணி மாதிரி பார்த்துக்குவான் அவங்க கணவர். அந்த மாதிரி செவ்வாய் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணுமோ தவிர செவ்வாய்க்கு தோஷம் இருக்குது அதனால அந்த இன்னொரு செவ்வாய் தோஷம், முதலே தோஷம் செவ்வான்றது தோஷம் தானே, செவ்வாய் தோஷம் திரும்பியும் இன்னொரு தோஷம் இருக்கிற புள்ளையே பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பேன், தோஷம் இருக்கிற பையனையே பிடிச்சி கல்யாணம் பண்ணி வேணா, அப்போ ரெண்டு தோஷமும் சேர்ந்து அவங்க வாழ்க்கையை என்ன பண்ணும்? எப்படி இந்த ஒரு கான்செப்டை எல்லாரும் பேசுகிறாங்க, எல்லா ஜோதிடர்கள் பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியல. செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தையே பண்ணி வச்சிங்கன்னா ரெண்டு தோஷமும் சேர்ந்து அவங்க வாழ்க்கையை எச்சாதானே கெட்டு போகும். செவ்வாய் எப்படி இருக்கு சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமோ தவிர செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதை இன்னும் நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி கொஞ்சம் உங்களை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? அதே போல தான் ராகு கேது தோஷம். தயவு செஞ்சு செவ்வாய் தோஷத்தை கூட ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கலாம். கணவர் அப்படின்றது செவ்வாய், அதனால் அது செவ்வாய் நல்லா இருக்கணும், தோஷப்பட்டிருக்கக்கூடாதுன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் ராகு கேதுக்கும் திருமண வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? இங்கே கோயம்புத்தூரில் ஒரு ஜோதிடர் இருக்காராம், அவர்கிட்ட போனவங்க சொன்னாங்க, ராகு கேது இருக்கிற ஆண் ஜாதகத்துக்கு ராகு கேது இல்லாத பெண் ஜாதகத்தை அவங்க கொண்டு வந்தால் ஜாதகத்தை தூக்கி வீசிடுவாராம். ஓகேங்களா? என்ன பிரச்சனை எனக்கு புரியவே இல்லை. என் ராகு கேது இருந்தால் என்ன ஆகும்? ராகு கேதுக்கும் திருமணத்துக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. இன்னைக்கு கூட ஒரு பதிவில் ராகு கேது இருக்கிற பெண்ணுக்கு ராகு கேது இருக்கிற பையனோட ஜாதகத்தை தான் பார்க்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ராகு கேதுக்கும் திருமணத்துக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. பொண்ணுக்கு ராகு கேது இருந்தால் இல்லாத பையனையும் செய்யலாம், இருக்கிற பையனையும் செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல தான் ஆணுக்கு ராகு கேது இருந்தால் ராகு கேது இல்லாத பொண்ணையும் செய்யலாம், இருக்கிற பொண்ணையும் செய்யலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ராகு கேதுக்கும் திருமணத்துக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. இதை விட்டுட்டு ஏதோ ராகு கேதுனால பயங்கர பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எந்த வித தோஷமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஆக்சுவலாக நான் வந்து என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கரு பகலில் கரு உருவாகக்கூடாது. அப்படி பகலில் கரு உருவானா அதுக்கு சூரிய சந்திர தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அது வந்து பழங்காலத்தில் சொல்லப்படல, இந்த காலத்து ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அந்த விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட நான் பேச வந்தேன். அதுக்குள்ளே இந்த ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசுனதுனால பதிவு பெருசாகுது. அதனால் நாளைக்கு பதிவில் இந்த பகல் நேர கருவுக்கு சூரியன் சந்திரன் கொடுக்கக்கூடிய தோஷங்கள் அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம அடுத்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.